12ஆம் வகுப்பு சிறப்பு தமிழ் பழைய புத்தகம் பார்த்துட்டு வரோம். உரைநடை பகுதி, ஆபிரகாம் பண்டிதர், ஆசிரியர் போ. வேல்சாமி. 2000 ஆண்டுகளுக்கு முன்பிருந்து இன்றைய நாள் வரையிலும் தனக்கான ஒரு பண்பாட்டு வரலாறு கொண்டது தமிழ்நாடு. இங்கே மேலே இந்த மாதிரி நம்பர் கொடுத்துருப்பாங்க. இந்த பாடத்தோட கடைசி பகுதியில் குறிப்பு விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றுக்கு நேராக இருக்கிறத பார்க்கணும். தமிழ்நாட்டின் அரசியல் சமுதாய வரலாறு தொன்மையானது. சங்க இலக்கியங்கள், அயல் நாட்டார் குறிப்புகள் ஆகியன தமிழகத்தின் தொன்மை வரலாற்றை வெளிப்படுத்தும் சான்றுகளாகும். சுமார் 1500 வருடங்களுக்கு முன்பு தமிழ் இலக்கணத்தின் ஒரு பகுதியாக பொருளதிகாரம் என்பதை தமிழ் மக்கள் மறந்துவிட்டதாகவும் அதை கடவுளே இறையனார் என்ற பெயரில் மீண்டும் உருவாக்கி கொடுத்ததாகவும் அந்த நூலுக்கு பெயர் இறையனார் களவியல் என்றும் ஒரு கதை உண்டு. அதாவது நமக்கு கிடைக்கும் உரை நூல்களுள் தொன்மையானது இறையனார் களவியல் உரை. இது இறையனார் என்னும் புலவர் எழுதிய களவியல் என்னும் நூலுக்கு எழுதப்பட்ட உரையாகும். இதோட காலம் கிபி 2 அல்லது 3ஆம் நூற்றாண்டாக இருக்கலாம். வாய்மொழியாக தரப்பட்ட உரை கிபி 8ஆம் நூற்றாண்டில்தான் ஏட்டில் எழுதப்பட்டது. முச்சங்கங்கள் பற்றிய புனைந்துரை செய்திகள் உள்ளன. இந்தியாவுக்கு வந்த கிறிஸ்துவ சமய சான்றோர்கள் இங்கிருந்த மக்களுக்கு கல்வியும் மருத்துவமும் பெற வாய்ப்பளித்தனர். இந்தியாவிற்கு வந்த கிறிஸ்துவ சமய சான்றோர்கள் பார்த்தீங்கன்னா Beschi, Ziegenbalg Iyer, Irenaeus, G U Pope, Robert de Nobili, Caldwell, Rattler, Thiru Iyer மற்றும் பலர். இவர்களுள் பெஸ்கி என்பார் தம் பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். இவர் தேம்பாவணி என்னும் அரிய இலக்கியத்தை படைத்து இலக்கிய வல்லவராக அறியப்படுகிறார். கால்டுவெல் திராவிட மொழிகளின் ஒப்பிலக்கணம் தந்து மொழி ஆய்வுக்கு முன்னோடியாக திகழ்கிறார். ஜியு போப் திருக்குறள், திருவாசகம் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். அதாவது ஜியு போப் பார்த்தீங்கன்னா தன்னோட கல்லறையில் இங்கே ஒரு தமிழ் மாணவன் உறங்குகிறான் அப்படின்னு எழுத சொல்லியிருப்பார். இந்த இந்தியாவுக்கு வந்த கிறிஸ்துவ சமய சான்றோர்களால் கல்வி கற்கும் வாய்ப்பு பெற்றவர்கள் பலர். அவர்களுள் சிலர் என்ன பண்ணாங்க, தன்னோட நாட்டு நிலைமையையும் தங்களுடைய பண்பாட்டு வீழ்ச்சியும் கண்டு தெளிந்து வருந்தினாங்க. இத்தகைய இழிவான நிலையிலிருந்து மீண்டு வருவதற்கான வழிகளை தேடினர். பல்வேறு துறைகளில் பாடுபட்டு நம் தமிழர்களின் இசை வளத்தை மீண்டும் கண்டுபிடித்து உலகிற்கு வழங்கிய முதல் மனிதர் தஞ்சை ஆபிரகாம் பண்டிதர்.
நம்ம நாட்டோட நிலையையும் பண்பாட்டு வீழ்ச்சியையும் கண்டு வருந்தியவர்கள் ஆறுமுக நாவலர், தாமோதரம் பிள்ளை, உவே சாமிநாதையர், சுந்தரம் பிள்ளை, கனகசபை பிள்ளை, அயோத்திதாசர் முதலியோர். 1859ஆம் ஆண்டு ஆகஸ்ட் திங்கள் 2ஆம் நாள் ஆபிரகாம் பண்டிதர் பிறந்தார். அவரோட தந்தையார் பெயர் முத்துசாமி, தாயார் அன்னம்மாள். திருநெல்வேலி மாவட்டம் தென்காசிக்கு அருகில் உள்ள சாம்பவர் வடகரை தான் இவர் பிறந்த ஊர். இவரோட தந்தையார் ஆங்கில பாதிரியாரிடம் தோட்டக்காரராக பணிபுரிந்தார். பங்களா சுரண்டை என்னும் ஊரிலும் பரம்குன்றாபுரம் என்னும் ஊரிலும் கல்வி பயின்றார். பின்னர் சுரண்டைக்கு அருகில் உள்ள திருமலாபுரம் பள்ளியில் 2 ஆண்டுகள் ஆசிரியராக பணிபுரிந்தார். திண்டுக்கல்லில் இருந்த நார்மல் ஆசிரியர் பயிற்சி பள்ளியில் பயின்றார். அந்த பள்ளியின் முதல்வர் அருள் திரு யார்க் துரை இவருடைய அறிவாற்றலை கண்டு அதே பள்ளியில் ஆசிரியராக பணியமர்த்தினார். திருநெல்வேலி தமிழகத்தின் தென்பகுதியில் உள்ள மாவட்ட தலைநகர் திருநெல்வேலி. தென்காசி தமிழகத்தின் தென்பகுதியில் உள்ள பழமையான ஊர். பிற்கால பாண்டியர்களுள் ஒருவரான பராக்கிரம பாண்டியன் தென்காசியை தலைநகராக கொண்டு தென்பாண்டிய நாட்டை ஆண்டு வந்தான். தென்காசியில் இருக்கிற புகழ்மிக்க கோயில் தான் உலகம்மன் கோயில். சாம்பவர் வடகரை என்ற ஊர் தென்காசிக்கு வடகிழக்கில் 15 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. அனுமன் ஆற்றின் கரையில் உள்ளது இந்த ஊர். இந்த கரையில் அகத்திய முனிவர் தங்கியிருந்தார் என்பது செவிவழி செய்தி. அந்த ஆற்றில் தெற்கு கரையில் அகத்தியரும் வடக்கு கரையில் சாம்பவ முனிவரும் கோயில் கொண்டுள்ளனர். தெற்கு அகத்தியர், வடக்கு சாம்பவர் முனிவர். சாம்பவ முனிவர் வடக்கு கரை ஓரம் நீரோடும் பகுதியில் ஓர் பாறையில் குடைவரை சிற்பமாக காட்சியளிக்கிறார். அவ்விரு முனிவர்களின் சிலைகளும் எதிரெதிரே அமைந்துள்ளன. அகத்தியரோடு வந்த சாம்பவ முனிவர் ஆற்றின் வடகரையிலே தங்கிவிட்டதால் அவ்வூர் சாம்பவர் வடகரை எனப்பட்டதாக செவிவழி செய்தி நிலவுகிறது. சாம்பவர் வடகரை பார்த்தீங்கன்னா செங்கோட்டை, கணக்கப்பிள்ளை வலசை, இலத்தூர், ஆயக்குடி சுரண்டை சாலையில் சுரண்டைக்கு நேர்மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆயக்குடிக்கும் சுரண்டைக்கும் கிட்டத்தட்ட மத்தியிலும் உள்ளது. பங்களா சுரண்டை அப்படின்ற ஊர் சாம்பவர் வடகரைக்கு நேர்கிழக்கே 7 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ஊரில் ஆபிரகாம் பண்டிதர் பேரில் ஒரு சத்திரம் இருக்குது. சுரண்டை சாம்பவர் வடகரைக்கு கிழக்கில் 7 கிலோமீட்டர் தூரத்தில் இருக்குது. பரங்குன்றாபுரம் சுரண்டைக்கு கிழக்கில் 6 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இவ்வூரின் பெயர் பனங்குன்றாபுரம் என பேச்சு வழக்கில் மருவி உள்ளது. பன்றிக்குளம் என்னும் ஊரிலும் பண்டிதர் கல்வி பெற்றார் எனவும் கூறுவர்.
திருமலாபுரம் தென்காசிக்கு வடகிழக்கே 20 கிலோமீட்டர் தொலைவில் இருக்குது. இந்த ஊரில் குகை கோயில்கள் பல முழுமை பெறாத நிலையில் இருக்குது. திண்டுக்கல் மதுரைக்கு வடக்கே 60 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள நகர் தான் திண்டுக்கல். அதாவது ஆசிரியர் பணி ஏற்றவருக்கும் ஏற்பவருக்கும் பயிற்சி தர நிறுவனம் தான் வந்து அந்த காலத்தில் நார்மல் அப்படின்னு சொன்னோம். நார்ம் அப்படின்னா விதி அப்படின்னு அர்த்தம். முதல் முதலாக 1856வது வருஷம் சென்னையில் தான் வந்து முதல் நாம் பள்ளிகள் வந்து தோற்றுவிக்கப்பட்டன.
1856 சென்னையில் தோற்றுவிக்கப்பட்ட நார்மல் பள்ளி தான் தற்காலத்தில் ஆசிரியர் கல்லூரி என அழைக்கப்படும் கல்வியியல் மேம்பாட்டு நிறுவனம். நாம் பள்ளிகள் 1854ஆம் ஆண்டு கிழக்கிந்திய வணிகக்குழு ஆட்சியில் வெளியிடப்பட்ட உட்ஸ் அறிக்கையின் அடிப்படையில் ஏற்படுத்தப்பட்டது. உட்ஸ் அறிக்கைக்கு தாமஸ் மன்ரோ கணக்கெடுப்பு 1835 பரிந்துரையாக அமைந்தது. தாமஸ் மன்ரோ சிலை வந்து தற்போது சென்னையில் உள்ளது. ஆபிரகாம் பண்டிதர் திண்டுக்கல்லில் இருந்த நார்மல் பள்ளியில் ஆசிரியர் பயிற்சி பெற்றுள்ளார். ஆபிரகாம் பண்டிதர் 1882ஆம் ஆண்டு ஞானவடிவு பொன்னம்மாள் அப்படின்றவங்களை வந்து திருமணம் செய்துக்கிறாரு. ஞானவடிவு பொன்னம்மாள் வேதக்கண் அவர்களோட மகள். அந்த காலத்திலேயே ஞானவடிவு பொன்னம்மாள் உயர்நிலை ஆசிரியர் பயிற்சி பெற்றிருந்தார். ஆபிரகாம் பண்டிதர் திண்டுக்கல்லில் ஆசிரியர் பணிபுரிந்த காலத்தில் சித்த மருத்துவத்தில் ஆர்வம் கொண்டிருந்தார். சித்த மருத்துவத்தை நாம தமிழ் மருத்துவம் அப்படின்னு சொல்றோம். பழங்காலத்தில் சித்தர்கள் என்றழைக்கப்பட்டோர் இம்மருத்துவத்தை போற்றியும் வளர்த்தும் வந்தனர். மருத்துவ முறையில யுனானி, ஹோமியோபதி, அல்லோபதின்னு சில முறைகளும் இருக்கு. ஆபிரகாம் பண்டிதர் திண்டுக்கல்லில் ஆசிரியர் பணிபுரிந்த காலத்திலேயே ஆனைமலைப்பட்டி பொன்னையா அப்படின்றவர் சித்த வைத்தியத்தில் ஆர்வம் கொண்டிருந்தார். அவருடன் நட்பு கொண்ட ஆபிரகாம் பண்டிதரும் பல சித்த மருந்துகள் தயாரிக்கும் முறைகளை கத்துக்கிறாரு. அவரோட உதவியால், அதாவது ஆனைமலைப்பட்டி பொன்னையா உதவியால் கருணானந்தர் அப்படின்ற முனிவரை வந்து சந்திக்கிறாரு. அவரு பல மருந்துகள் செய்முறையை அறிஞ்சவர். அவர்கிட்ட இருந்து ஆபிரகாம் பண்டிதர் மருந்துகள் செயல்முறையை வந்து எழுதி குறிப்பெடுத்துக் கொள்கிறார். கருணானந்தர் சஞ்சீவி மருந்துகள் அப்படின்னு பெயரிட்டு அந்த மருந்துகளை விற்பனை செய்கிறாரு. இதனால அவர் வந்து மிகப்பெரிய செல்வராகிறாரு. 14 மருந்துகள் தயாரிக்கும் முறை, 15 சுருளிமலை. மருந்துகள் செய்யும் முறை பார்த்தீங்கன்னாக்கா இடித்தல். இடித்தல் வந்து நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா சூரணம் சொல்லுவோம். அதுக்கடுத்து வடித்தல், சீலை மண் செய்தல், புடமிடல், கசாயம் முதலிய 30க்கும் மேற்பட்ட முறைகள் வந்து இருக்கு. சுருளிமலை அப்படின்றது மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்தவற்றுள் ஒன்று. தேனி என்னும் ஊருக்கு அண்மையில் உள்ளது.
இவரோட மருத்துவத்தால் குணமடைந்த, அதாவது இவரோட பலனை பெற்ற மக்கள் எல்லாம் இவர் வந்து பண்டிதர் அப்படின்னு அழைச்சாங்க. பண்டுவம் என்ற தமிழ் சொல் மருத்துவம் செய்தல் என்று பொருளுடையது. மருத்துவம் அப்படின்ற சொல் வந்து மருந்து அப்படின்ற பொருளிலிருந்து வந்தது. பண்டுவம் அப்படின்றது தான் மருத்துவத்துக்கு தூய தமிழ் சொல். பண்டுவம் பார்ப்போர் பண்டுவர் அப்படின்னு சொன்னாங்க. இவர் வந்து மருத்துவம் பார்த்ததுனால தான் இவரை மக்கள் வந்து ஆபிரகாம் அப்படின்றதுலேருந்து ஆபிரகாம் பண்டிதர் அப்படின்னு அழைச்சாங்க. இந்த பெருமைகளினால் நிறைவடைந்து விடாமல் மறைந்து போன பழந்தமிழ் இசையை மீட்டு எடுப்பதில் அவர் காட்டிய உழைப்புதான் 100 ஆண்டுகளுக்கு பின்பும் நம்மை போன்றவர்கள் அவரை நினைத்து போற்றும் வாய்ப்பை அளித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. திரு ஞானமுத்து என்பவரால் தஞ்சாவூருக்கு வந்த ஆபிரகாம் இணையர், இணையர் அப்படின்னாக்க கணவன் மனைவியை குறிக்கும் தொகை சொல். அருத்திரு பிளேக் என்ற ஆங்கில பாதிரியாரை சந்தித்தனர். அந்த பாதிரியாரின் உதவியால் சீமாட்டி நேப்பியர் பெண் பாடசாலையில் திருமதி ஞான வடிவு பொன்னம்மாள் தலைமை ஆசிரியராகும். அதாவது அவர் ஆபிரகாம் பண்டிதரோட மனைவி வந்து தலைமை ஆசிரியராக அதில் பணிபுரிகிறாங்க. ஆபிரகாம் பண்டிதர் வந்து தமிழ் ஆசிரியராக பணிபுரிகிறார். 1890ஆம் ஆண்டு இருவரும் ஆசிரியர் பணியை விட்டு விலகி கருணானந்தா சஞ்சீவி மருந்துகளை தயாரித்து விற்பனை செய்து வந்தனர். மருந்து விற்பனைகளின் மூலம் தஞ்சையிலேயே குறிப்பிடத்தகுந்த பெரும் செல்வந்தர் ஆயினர். 1911ஆம் ஆண்டு டிசம்பர் 15ஆம் நாள் அந்த அம்மையார் உலக வாழ்வை நீத்தார். அதாவது 1911 டிசம்பர் 15 திருமதி ஞானவடிவு பொன்னம்மாள் வந்து இறந்துடுறாங்க. கோவில் பாக்கியம் அம்மாள் என்பவரை ஆபிரகாம் பண்டிதர் வந்து இரண்டாவது திருமணம் செஞ்சுக்கிறாரு. இவர் திருமதி ஞானவடிவு மருந்து செய்யறதுக்கு அவருக்கு எப்படி உதவியாக இருந்தாங்களோ அதே மாதிரி பாக்கியம் அம்மாள் வந்து இசை ஆராய்ச்சியில் உறுதுணையாக இருக்காங்க. நேப்பியர் பெண் பாடசாலை, அதாவது இதன் மூலம் என்ன தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, பெண்களுக்காக தனியாக ஒரு கல்வி நிறுவனம் வந்து 20ஆம் நூற்றாண்டின் தொடக்கத்திலேயே இருந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இசை, மருத்துவம், வேளாண்மை அப்படின்னு பல துறைகளிலும் ஆர்வத்தோடு உழைத்ததினால் பலரால் பாராட்டப்பட்டார். தஞ்சையில் சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்ற பெயரில் உள்ள சபை வழியா 7 இசை மாநாடுகளை தம் சொந்த செலவில் நடத்துகிறார். தஞ்சை சங்கீத வித்யா மகாஜன சங்கம் அப்படின்றது ஆபிரகாம் பண்டிதரால் நிறுவப்பட்ட அமைப்பு. இந்த அமைப்பு வந்து தற்போது இல்லை. 7 இசை அப்படின்றது தாரம், குரல், துத்தம், கைக்கிளை, உலை, இலி, விளரி.
ஆபிரகாம் பண்டிதர் 1917ஆம் ஆண்டு கருணாமிர்த சாக்ரம் அப்படின்ற தமிழ் இசை ஆராய்ச்சி நூலை வெளியிட்டார். அது வந்து இன்றைக்கும் தமிழ் இசைக்கு உயிர் நாடியாக விளங்குகிறது. ஆபிரகாம் பண்டிதர் வந்து இயல்பாகவே பல கலைகளின் மீது ஆர்வம் கொண்டவர். அவர் நார்மல் பள்ளியில் ஆசிரியராக பணிபுரிஞ்ச போது நார்மல் பள்ளியோட நிர்வாகி யார்க் துரை அப்படின்றவர்கிட்ட புகைப்படம் பிடிக்கிறது எப்படின்னு கற்றுக்கிறாரு. அந்த நுட்பங்களை நல்லா கற்றுக்கிட்டு பிற்காலத்தில் அவரே தனியாக ஒரு புகைப்பட கருவியை வாங்கி நிறைய புகைப்படங்கள் பிடிச்சு புகழ் பெறாரு. அதே நேரத்தில் திண்டுக்கல் நகரில் அச்சகம் நடத்தி வந்த திரு கந்தசாமி அவர்களிடம் பழகி அச்சகம் அதோட நுணுக்கங்களை வந்து கற்றுக்கிறாரு. அதுக்கப்புறம் தஞ்சாவூரில் லாலி அச்சகம் அப்படின்ற பெயரில் ஒரு அச்சகம் நிறுவுறாரு. 1912 அந்த அச்சகத்திற்கு தேவையான மின்சாரத்தை தயாரிக்கிறதுக்கு ஒரு இயந்திரத்தை பயன்படுத்தினார். அந்த காலத்தில் புதுமையிலும் புதுமையாக கருதப்பட்ட செயல்களை இவர் இயல்பாக செய்து வந்தது கவனிக்கத்தக்கது. திண்டுக்கல் கந்தசாமி அப்படின்றவர்கிட்ட அவர் ஜோதிடம் கற்று அந்த துறையில் வல்லவரானார். பிற்காலத்தில் அவர் இசைத்தமிழ் ஆராய்ச்சியை மேற்கொண்ட போது 12 ராசிகளில் 12 சுரங்கள் நிற்கும் நிலைகளை நன்கு தெரிந்து கொள்ளவும் ஜோதிட கல்வி அவருக்கு உதவியாக இருந்தது. 12 ராசிகள் அப்படின்னாக்க மேசம், இடபம், அதாவது மேடம்னு இருக்கு, வடமொழி சா வரணும், அதனால நம்ம தமிழில் வந்து மேடம்னு எழுதுறோம். இடபம், இது வந்து ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம், விருச்சிகம், தனுசு, மகரம், கும்பம், மீனம் என்பன 12 ராசிகள். வானிடம் 12 பகுதிகளாக மேற்கொண்டவாறு பிரிக்கப்பட்டுள்ளது. ஞாயிறு தன் சுழற்சியில் அந்த ராசி பகுதியில் இருக்கும் காலம் ஏறத்தாழ 30 நாட்கள். அந்த நாட்களை கொண்ட கால அளவு திங்கள், அதாவது மாதம் என பெயர். மேச, இடப, மிதுன என்பன வழங்கப்படுகின்றன. மேச ராசியில ஞாயிறு இருக்கும் நாட்கள் சித்திரை. இவ்வாறாக பிற மாதங்களை கொள்க. அதாவது மேச ராசியில ஞாயிறு இருந்துச்சுனாக்கா சித்திரை, ரிஷப ராசியில இருந்துச்சுன்னா வைகாசி. இந்த மாதிரி மாதங்கள் வந்து போயிட்டே இருக்கும். 12 சுரங்கள்: குரல், குறை துத்தம், நிறை துத்தம், குறை கைக்கிளை, நிறை கைக்கிளை, குறை உலை, நிறை உலை, இலி, குறை விளரி, நிறை விளரி, குறை தாரம், நிறை தாரம். தஞ்சையில் பண்டிதர் தோட்டம் அப்படின்னு இன்றைக்கும் ஒன்றத்தை வந்து சொல்கிறோம். அதை வந்து 1899 ஆபிரகாம் பண்டிதர் வாங்குறாரு. அது சுமார் 100 ஏக்கர். ஒரு ஏக்கர் அப்படின்றது
4840 சதுர அடி. அந்த நிலத்தில் வந்து 2 கிணறுகள் வெற்றாரு. அதில் இருக்கிற நீரை பயன்படுத்தி தென்னை, பலா முதலிய பல ஒட்டுக்கன்றுகளை உருவாக்குறாரு. மா, பலா ஆகிய மரங்களை அவற்றின் கொட்டையிலிருந்து வளர்க்கும் முறையினை விட ஒட்டு முறையே சிறந்தது. ஒட்டு முறையால் தான் அந்தந்த தரத்தில் மரங்களை பெற முடியும். கொட்டையிலிருந்து முளைத்து வரும் செடியில் வந்து தாய் மரத்தின் தரம் வந்து இருக்காது. அதே மாதிரி அந்த பண்டிதர் தோட்டத்தில் காய்கறிகள், கிழங்குகள் முதலியவற்றை விளைவித்ததோட தன் மரத்துக்கு தேவையான மூலிகை செடிகளையும் பயிர் செய்கிறார். வேளாண்மை துறையில் பெற்ற பட்டறிவினால் உயர்தரமான கரும்பு வகைகளை விளைவிக்கிறார். தோட்டத்தில் பணி செய்தவர்களுக்கு குடியிருப்பு வீடுகளையும் கட்டித்தந்தார். இன்று பண்டிதர் தோட்டம் என்று அழைக்கப்படும் அந்த தோட்டத்திற்கு ஆபிரகாம் பண்டிதர் கருணானந்தபுரம் என்று தன் மருத்துவ குருநாதரின் பெயரையே இட்டார். மூலிகை செடிகள் அப்படின்னா மருந்து செய்யறதுக்கு தேவையான செடி கொடிகள். 1907லேருந்து 1914 வரைக்கும் கருணானந்தபுரம் வேளாண்மை பண்ணை வந்து பல்வேறு விவசாய பொருட்காட்சிகளில் பங்கு பெற்று 6 தங்கப்பதக்கத்தையும் 37 வெள்ளிப் பதக்கத்தையும் பெற்றுள்ளது. வேளாண்மை துறைகளிலும் மருத்துவ துறைகளிலும் பண்டிதரின் தொண்டை பாராட்டி ஆங்கில அரசாங்கம் அவருக்கு ராவ் சாஹேப் அப்படின்ற பட்டத்தை வழங்கி சிறப்பித்தது. ராவ் சாஹேப் பட்டம் வந்து பிரிட்டன் ஆட்சி காலத்தில் அரசால் பெருந்தகையினருக்கு வழங்கப்பட்ட பட்டம். ஆபிரகாம் சிறு வயதிலேயே இசையில் மிக்க ஆர்வம் கொண்டவர். பல பாடல்களை தாமே இயற்றி பாடும் திறமை பெற்றிருந்தார். அதே மாதிரி வயலின் இசைக்கருவியை இசைக்க கற்றுக்கொள்ள பெரிதும் விரும்பினார். திண்டுக்கல்லில் இசையில் தேர்ச்சி பெற்று விளங்கிய வயலின் வித்வான் சடையாண்டி அப்படின்றவர்கிட்ட சரளி வரிசை, அலங்காரம், கீதம், கீர்த்தனை, வர்ணம் இதெல்லாம் கற்றுக்கிறாரு. தஞ்சையில் ஆசிரியராக பணியாற்றிய போது தஞ்சை ராமசாமி அப்படின்ற கோயில் நாதஸ்வர வித்வானிடம் நெருங்கி பழகிறாரு. இசைக்கலையின் நுட்பங்கள் பலவற்றை வந்து இவர்கிட்ட இருந்து கற்றுக்கிறாரு. தியாகராஜர், சியாமா சாஸ்திரிகள், முத்துசாமி தீட்சிதர், புரந்தரதாசர் முதலியவர்கள் தெலுங்கு, சமஸ்கிருதம், கன்னடம் ஆகிய மொழிகளில் இயற்றிய கீதங்கள், சுருதிகள், கீர்த்தனங்கள் போன்ற தமிழ் மக்கள் பொருள் தெரியாமல் பாடியும் கேட்டும் வருவதைக் கண்டு ஆபிரகாம் பண்டிதர் வருத்தமடைந்தார். பழந்தமிழ் இசையின் பல கூறுகளை தன்னிடத்தை கொண்டுள்ள இசையை கர்நாடக சங்கீதம் என்று அழைப்பதில் உள்ள பொருத்தமின்மையை உணர்ந்தார். தமிழில் கீர்த்தனை வடிவங்களில் 96 பாடல்களை இயற்றினார். பிற மொழிகளில் இருந்த இசை பாடல்களையும் தமிழில் இயற்றி 1907ஆம் ஆண்டு கருணாமிர்த சாகர திரட்டு அப்படின்ற புத்தகத்தை வந்து வெளியிடுறாரு. பின்னர் தமிழ் காப்பியமாகிய சிலப்பதிகாரத்தில் குறிப்பிடப்படுகின்ற இசை பற்றிய பகுதிகளை ஆராய்ந்தார்.
தியாகராசர் தஞ்சை அடுத்துள்ள திருவையாற்றில் 19ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மாபெரும் இசையறிஞர். இவர் தெலுங்கு மொழியில் மிகுதியான கீர்த்தனைகளை பாடியிருக்கிறார். திருவையாற்றில் இவருடைய சமாதி இருக்குது. ஆண்டுதோறும் அங்கு இசை விழா நடைபெறுகிறது. இவர் 5 ராகங்களில் பாடிய 5 கீர்த்தனைகள் பஞ்சரத்தின் கீர்த்தனைகள் அப்படின்னு சொல்கிறோம். இவர் கர்நாடக இசை உலகில் புகழ் பெற்றவர். சியாமா சாஸ்திரிகள் கர்நாடக இசை உலகில் மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்கிறவங்கள இவரும் ஒருத்தர். 1762 திருவாரூரில் பிறந்தார். தஞ்சையில் வாழ்ந்தவர். தமிழரான இவர் காமாட்சி அம்மன் அப்படின்ற பேரில் தெலுங்கில் இயற்றிய கீர்த்தனைகள் புகழ் பெற்றவை. முத்துசாமி தீட்சிதர் கர்நாடக இசை உலகில் மும்மூர்த்திகள் அப்படின்னு சொல்லப்படுவங்கள இவரும் ஒருத்தர். 18ஆம் நூற்றாண்டைச் சேர்ந்த இவர் திருவாரூரைச் சேர்ந்தவர். விநாயகர் பேரில் சோடக பஞ்ச ரத்னம் என்று எழுதியுள்ள கீர்த்தனைகள் கர்நாடக இசை உலகில் புகழ்பெற்றவை. புரந்தரராசர் 15ஆம் நூற்றாண்டில் கர்நாடக நாட்டில் தோன்றிய பெரும் இசைப்புலவர். கர்நாடக இசையின் தந்தை என்று இவரை கூறுவர். கர்நாடக இசையின் தந்தை அப்படின்னு கேட்டாக்க புரந்தரராசர். கீர்த்தனை அப்படின்றது பல்லவி, அனுபல்லவி, சரணம் என்ற முப்படி நிலைகளில் வளர்ந்து விரிந்து இசைக்கும் போக்கினை உடைய ஒரு கர்நாடக இசைப்பா வடிவம். இதில் ஆபிரகாம் பண்டிதர் தமிழ் இசை பாடல்களை எழுதியிருக்காரு. சிலப்பதிகாரம், உரைப்பாயிரம், அரங்கேற்று காதை, கல்லாடம் ஆகியவற்றின் துணை கொண்டு ஆபிரகாம் பண்டிதர் அக்காலத்தில் இருந்த யாழ் வகைகளை விவரிக்கிறார். நடனாதி வாத்திய ரஞ்சனமும் ரத்னாகரமும் கூறும் யாழ்களும் தரப்படுகின்றன. 1916ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 20ஆம் தேதி முதல் 24ஆம் தேதி வரை பரோடாவில் நடைபெற்ற அகில இந்திய இசை மாநாட்டில் கலந்து கொண்டார். அங்கு பழந்தமிழ் இசை பற்றிய நுட்பங்களை விளக்கினார். அதோடு இல்லாமல் ஆபிரகாம் பண்டிதருக்கு 2 மகள் இருக்காங்க. ஒருத்தர் திருமதி மரகதவல்லி துரைப்பாண்டியன், இன்னொருத்தர் திருமதி கனகவல்லி நவமணி. இவங்க 2 பேரையும் வச்சு சில ராகங்களில் வரும் நுட்பமான அழகுகளை பாடி காட்ட சொல்கிறாரு. திருமதி மரகதவல்லி துரைப்பாண்டியன் ஓர் இயக்கில் உள்ள 24 அலகுகளையும் சுருதி வீணையில் வாசித்து காண்பித்தார். அம்மாநாட்டுக்கு வந்திருந்த பல இசையறிஞர்கள் அதனை பாராட்டினர்.
பரோடா மராட்டிய மாநிலத்தில் உள்ள ஒரு ஊர். பரோடாவில் 21/3/1916லேருந்து 24/3/1916 முடிய அகில இந்திய இசை மாநாடு நடைபெற்றது. அதில் 23/3/1916 அன்று காலை 8 மணி முதல் 11 மணி வரை சுருதிகள் குறித்து ஆபிரகாம் பண்டிதர் விளக்க உரை நிகழ்த்தினார். அவ்வுரையின் வாயிலாக பழந்தமிழ் நூல்களின் இசை குறிப்புகளும் பழந்தமிழரின் இசை வன்மையையும் வெளி உலகம் அறியச் செய்தார். பரதர், சாரங்கதேவர் உள்ளிட்ட வடமொழி நூலாளர்கள் கூறும் 22 அலகுகள் என்ற கருத்தை மறுத்து பழந்தமிழ் முறைப்படி 24 அலகுகள் என்று கட்டுரை அளித்தார்.
தம் பெண் மக்களை கொண்டு வீணையின் துணையோடு அவற்றின் பயன்பாட்டையும் விளக்கினார். இந்த மாநாடு குறித்தும் ஆபிரகாம் பண்டிதரின் கட்டுரை குறித்தும் இந்து, மெயில், டெக்கான் கிரானிக்கல் முதலிய ஆங்கில இதழ்கள் சிறப்பாக எழுதின. திருமதி மரகதவல்லி துரைப்பாண்டியன் ஓர் இயக்கியிலுள்ள, இந்த இயக்கி அப்படின்னா என்ன அப்படின்னாக்க இயக்கிகள் அலகுகள் என்று குறிப்பிடப்படும் இவை இணை, கிளை முதலிய ஒத்திசையால் மலர்ந்தவை. ஜஸ்ட் இன்டோனேஷன். ஆனால் பண்டிதர் அதை ஓர் இசை மண்டலத்திலுள் 24 அலகுகள் உள்ளன என்கிறார். ஆபிரகாம் பண்டிதரோட கணக்கு சமநிலை பகுப்பு முறை ஈக்குவல் டெம்பராமெண்ட் தென்னக இசை உலகில் புது ஆராய்ச்சி. 1917ஆம் ஆண்டு சுமார் 1200 பக்கங்கள் கொண்ட கருணாமிர்த சாகரம் என்ற இசைத்தமிழ் ஆய்வு நூலை வெளியிட்டார். 1907 பார்த்தீங்கன்னா கருணாமிர்த சாகர திரட்டு அப்படின்ற நூலை வெளியிட்டிருப்பார். இந்நூல் 4 பகுதிகளால் ஆனது. கருணாமிர்த சாகரம் 4 பகுதிகள் இருக்குதுன்னு பார்த்தோம். முதல் பகுதி தமிழ் சங்கங்கள், தமிழ் இசை பற்றி கூறும் பழந்தமிழ் நூல்கள் பற்றியும் தஞ்சையில் நடைபெற்ற 6 மாநாடுகளில் பேசப்பட்ட இசை ஆய்வுகள் குறித்தும் தொகுத்து சொல்கிறது. கருணாமிர்த சாகரம் இரண்டாவது பகுதியில பல்வேறு வடமொழி நூல்களில் கூறப்படும் இசை பற்றிய செய்திகள் தொகுக்கப்பட்டுள்ளன. மூன்றாவது பகுதியில் பழந்தமிழ் இசை நுட்பங்கள், நால்வகை யாழ்கள், 7 பெரும் பாலை பண்கள். நான்காவது பகுதியில் இசை நுட்பங்களை பற்றிய விளக்கங்கள், ஒவ்வொரு பண்ணுக்கும் இடையே உள்ள தொடர்புகள், நுட்பங்கள் மற்றும் ராகங்கள். அதே மாதிரி ஆபிரகாம் பண்டிதர் கருணாமிர்த சாகரம் அந்த நூலோட தொடர்ச்சியாக 256 பக்கங்களை அச்சிட்டு வைத்திருந்தார். ராகங்களை பற்றிய நுட்பங்கள், கீதம், கீர்த்தனை போன்றவற்றை இயற்றும் முறை பற்றியெல்லாம் எழுதி வெளியிட நினைத்திருந்த பண்டிதர் அவர்கள் இப்பணிகள் முடியும் முன்பாகவே 1919ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 31ஆம் தேதி இவ்வுலக வாழ்வை நீத்தார். 1859 பிறந்தார். 1919 இறந்துட்டார். 60 வருடங்கள் உயிரோடு இருந்திருக்கார். Book back question answer. கீழ் உள்ள எது தமிழகத்தின் தொன்மையினை வெளிப்படுத்தும் முதன்மை சான்று அப்படின்னா சங்க இலக்கியங்கள் மற்றும் அயல்நாட்டார் குறிப்பு. இறையனார் களவியல் உரையில் உள்ள குறிப்பிடத்தக்க செய்தி யாது அப்படின்னா முச்சங்கங்கள் பற்றிய செய்திகள் இருக்கு. கீழ் குறிப்பிட்டோரில் யார் தமிழ் இலக்கியங்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார் அப்படின்னா ஜியு போப்.
கீழுள்ள ஊர்களுள் எது முனிவர் பெயரை கொண்டுள்ளது அப்படின்னா சாம்பவர் வடகரை. இவருடைய, அதாவது ஆபிரகாம் பண்டிதருடைய துணைவியார் ஞான வடிவு பொன்னம்மாள் உயர்நிலை ஆசிரியர் பயிற்சி பெற்றிருந்தார் என போ. வேலுசாமி அவர்கள் தம் கட்டுரையில் குறிப்பிட்டதை தொடர்ந்து வெளிப்படுத்தும் கருத்து யாது அப்படின்னாக்க கிறிஸ்துவ சமய பெண்கள் படிக்கும் வாய்ப்பினை பெற்றிருந்தனர். சித்த மருத்துவத்திற்கு பெரிதொரு பெயர் வந்து தமிழ் மருத்துவம். கீழுள்ளனவற்றுள் எது எளிமையாக தயாரிக்கப்படும் மருந்து அப்படின்னா சூரணம். ஏன்னா இது வந்து இடித்தல். ஆபிரகாம் பண்டிதர் முதல் முதலாக ஏற்ற பணி ஆசிரியர். ஆபிரகாம் பண்டிதர் நன்றி மறவா பண்பாளர் என காட்டும் அவருடைய வாழ்க்கை நிகழ்ச்சி தாம் படைத்த இசை நூலுக்கு பெயரிட்டமை. ஏன்னா அவரோட ஆசிரியர் பெயர் வைத்திருப்பார். ஆபிரகாம் பண்டிதரின் பிறந்த ஊரான சாம்பவர் வடகரையின் இருப்பிடமாக 4 குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அவற்றுள் எது சரி அப்படின்னா கணக்கப்பிள்ளை வலசை, இலத்தூர், ஆயக்குடி, சாம்பவர் வடகரை, சுரண்டை. இதோட எக்ஸ்பிளனேஷன் வந்து பேஜ் நம்பர் 209 இருக்குது. அதாவது சாம்பவர் வடகரை அப்படின்ற ஊர் செங்கோட்டை, கணக்கப்பிள்ளை வலசை, இலத்தூர், ஆயக்குடி, சுரண்டை சாலையில் சுரண்டைக்கு நேர்மேற்கே 5 கிலோமீட்டர் தொலைவிலும் ஆயக்குடிக்கும் சுரண்டைக்கும் கிட்டத்தட்ட மத்தியிலும் உள்ளது. அப்போது ஆப்ஷன் ஆ தான் சரியான விடை. Thank you.